இவர் தான் இந்த திருமணத்தை வந்து ஏற்பாடு செய்து செய்து கொண்டிருக்கிறோம். சம்பவம் உண்மையில் நடக்கக்கூடாது. எங்களுக்கும் வேதனையாக இருந்தது. இறுதி நேரத்தில் வந்து தாலி கிடைக்காம போனதுன்றது ஒரு கவலைக்குரிய விடயம். இது வந்து உங்களுக்கு தெரியும், செல்லச்சன்னதி ஆலயம். செல்லச்சன்னதி ஆலயத்துக்கு முன்னுக்கு தான் நிற்கிறோம். இங்கே வந்து நூற்றி பதினோரு தம்பதி. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கேடி பாரதி. நாங்கள் நிற்கிற நிற்கிறது யாழ்ப்பாணத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற செல்லச்சன்னதி ஆலயத்தில் நிற்கிறோம். இங்கே வந்து இன்றைக்கு சிறப்பான சில நிகழ்வுகள் நடைபெற இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நூற்றி எட்டு புது தம்பதியினருக்கு திருமணமாக இருக்கிறது. அது ஒரு புலம்பெயர்ந்த உறவால் ஒழுங்குபடுத்தப்படுது என்று சொல்லப்படுது. இங்கே ஆறாருக்கு திருமணம் நடக்குது, எப்படி திருமணம் நடக்குதுன்றதெல்லாம் நீங்கள் முழுமையாக பார்க்க இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆலயத்தில் மிகவும் சிறப்பான சில நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்வுகளையும் நீங்கள் தொடர்ந்து பார்க்க போகிறீங்க. எங்களோட காணொலிக்கு நீங்கள் இப்போ தான் முதல் தடவையாக வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான ஒருக்கா தட்டி விடுங்க, ஒரு லைக் பண்ணுங்க. அதை விட இந்த ஆலயத்தில் நடக்கிற நிகழ்வுகள் சம்பந்தமாக நீங்கள் ஒரு கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து எப்படி ஒரு யுத்தம் நடந்த காலத்தில் இந்த ஆலயம் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்றதெல்லாம் நீங்கள் முழுமையாக பார்க்க போறீங்கன்னா வாங்க எங்களோட காணொலிக்கு ஃபுல்லாக போய் பார்ப்போம். இது வந்து உங்களுக்கு தெரியும், செல்லச்சன்னதி ஆலயம். செல்லச்சன்னதி ஆலயத்துக்கு முன்னுக்கு தான் நிற்கிறோம். இங்கே வந்து நூற்றி பதினோரு தம்பதியினருக்கு இன்று திருமண நிகழ்வு ஒன்று நடைபெற்றிருக்கிறது. அது வந்து வெளிநாட்டிலிருந்து வந்த ஒரு உறவால் தான் செய்திருக்கணும். முழுமையாக பாருங்கள், அப்போ என்னென்ன நடந்திருக்குன்றதில் நீங்கள் பார்க்கலாம். இப்போ நாங்கள் நிற்கிறது செல்ல சன்னதி. இது வந்து வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஆலயம். இந்த ஆலயம் வந்து உங்களுக்கு தெரியும், யுத்த காலத்தில் சில முக்கியமான இடங்களை பிடித்த ஆலயமும் ஒன்று தான் இது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து திருமண நிகழ்வுகள் வந்து கூடுதலாக நடைபெறதையும் நாங்கள் பார்ப்போம். சரி, தொடர்ந்து காணொலியை பார்ப்போம் என்னென்ன நிகழ்வு இங்கே நடக்குதுண்டு.
ஆலயத்தின் உள்பகுதிக்கு தான் நாங்கள் போகிறோம். திருமண நிகழ்வுக்காக இன்றைக்கு வந்து நூற்றி எட்டு பேருக்கு திருமணம் நடைபெற இருக்கிறது. அந்த திருமண நிகழ்வுக்காக இங்கே நிறைய பக்தர்கள் வந்திருக்கிறது எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து நேர்த்தி கடனை வந்து ஒரு ஒரு மரத்தில் தான் கட்டியிருக்கணும். நேர்த்தி கடனுக்குன்ற ஒரு மரம் இருக்குது. இங்கே குழந்தைகள் இல்லாதவர்கள் கூடுதலாக வந்து தொட்டில் வேண்டி கட்டுற நிகழ்வை நாங்கள் பார்க்கலாம். மிகவும் ஒரு முக்கியமான ஒரு நேர்த்தி கடனாகத்தான் இது பார்க்கப்படுது. சரி, தொடர்ந்து பார்ப்போம் மங்காலயம் என்ன இருக்குன்னு. மிகவும் சிறப்பான முறையில் இந்த நிகழ்வுகள் நடைபெற இருக்கிறது. திருமண ஏற்பாட்டுக்கான முழு ஏற்பாடும் இங்கே நடைபெற்றிருக்கிறது. அதுக்கான மாப்பிள்ளை பொம்பளை என்று சொல்லுவாங்க தானே, மாப்பிள்ளை திருமணத்துக்கான பெண் எல்லாருமே வந்திருக்காங்க. அதை விட இளநியை பாருங்க எவ்வளவுக்கு இருக்கு. இந்த செவ்விளநியெல்லாம் இதில் வந்து திருமணத்துக்கான எல்லா ஏற்பாடும் உங்களுக்கு தெரியும், எல்லாம் வழிகிட்டுட்டாங்க.
என்ன மாதிரி எங்கள்ல ஒரு ஆளு கல்யாணம் நடக்கும் போது இப்ப
வேலை செய்து விடுவோம்.
அறுபதாம் கல்யாணம் வித்தியாசம் அறுபதாம் கல்யாணம்.
சிறப்பான முறையில் இந்த பூஜை நடைபெறுவதை பார்க்கலாம். இங்கே வந்து வாய் கட்டித்தான் இந்த பூசை நடக்கும். தெரியும்.
சாமி போட்டுதா?
ஆ.
ஏதோ ஒரு நிகழ்வு நடக்குது. எல்லாம் ஒரே கலர் சாரியோட வந்திருக்கணும். என்ன நிகழ்வு என்ன பிரச்சனைன்னு தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏதோ ஒரு சம்பவம் நடக்குதுன்றது தெரியுது.
ஹலோ,
ஏதோ டிக்கெட் போடினம் போல கிடக்குது. இன்னும் டிக்கெட்டுன்னு தெரியல. வந்து உங்களுக்கு தெரியும், பெண்களுக்கான சாரி எல்லாருக்கும் ஒரே அளவான சாரி கொடுத்துருக்கணும், ஒரே கலர். அந்த குடும்பம் வந்து அவர் தரம் வந்து தங்களுக்குரிய டோக்கனில் கொடுத்துருக்கிறோம். தங்கட தங்கட கணவ வருங்கால கணவர்களோட சேர்ந்து தான் அவையிலும் பெரியனா பாருங்க. ஓ இப்போ என்னோட வந்த அண்ணா வந்து காணும் காணும் வாங்கன்றார். கொஞ்சம் இதுக்குள்ள வடிவான பிள்ளைகள் நிற்கிறதால அவர் வாரத்துக்கு வலிக்கிறார் இல்லை வழியில்.
எத்தனை பேஜ போகலாம்?
நடக்குது நடக்குது பாப்போம்.
இந்த இடத்துல தான் நூற்றி எட்டு தம்பதியினருக்கு திருமணமாக இருக்குது.
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, குரணைங்காம கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
இன்று நூற்றி எட்டு தம்பதியினருக்கு தான் இந்த திருமணம் நடக்கும்.
மாப்பிள்ளை மாப்பிள்ளையை தவிர மிச்சாக்கள் தயவு செய்து வெளியால வாங்கோ, நேரம் போக போகுது. தயவு செய்து வெளியால நிப்பாங்க. தயவு செய்து வெளியில வாங்கோ.
இந்த போன் வச்சு அஞ்சாலும் வாங்க.
திருமண அணிகளை வந்து ஒழுங்குபடுத்தினோம். இந்த நூற்றி எட்டு திருமணம் இன்னும் சொற்ப நேரத்தில் நடைபெற இருக்கிறது. எல்லாரையும் ஒழுங்குபடுத்தி கொண்டிருக்கிறோம் இந்த நிர்வாகத்தினர். மிகவும் சிரமப்பட்டு தான் ஒழுங்குபடுத்துகிறாங்களே, ஏன்னா உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல வந்து எல்லாரையும் ஒழுங்குபடுத்துறன்றது மிகவும் கடினமான ஒரு விஷயம். அப்படி இருந்தும் கூட மிகவும் ஒரு கடினமான இதில் வந்து வேலை ஒழுங்குபடுத்தின பாருங்க. இன்னும் சொற்ப நேரத்தில் நூற்றி எட்டு புது தம்பதியினருக்கும் திருமணமாக இருக்கிறது. அதுக்கு வந்து இந்த நிர்வாகம் வந்து ஒழுங்குபடுத்தி கொண்டிருக்குது. இன்னும் சொற்ப நேரத்தில் இந்த நிகழ்வை நீங்கள் பார்க்கலாம். இந்த திருமணத்தை ஏற்பாடு செய்கிறவங்க தான் இப்போ வெளியினம். இதில் பாருங்க, இவன் தான் இந்த திருமணத்தை செய்து வச்சிருக்கணும் வைக்கணும்னு சொல்லி. சிங்கப்பூர் நாட்டிலிருந்து தான் இந்த திருமணம் செய்து வைக்கிறதுக்காக இவர்கள் வந்திருக்கிறார்கள். இந்த உண்மையில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, நூற்றி எட்டு தம்பதியினருக்கு திருமணம் செய்து வைக்கிறன்றது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. நான் நினைக்கிறேன் இந்த தாலி எத்தனை பவுன் என்று நாங்கள் கேட்டறியணும். உண்மையில் ஒரு நல்ல விஷயம் இப்படி செய்கிறது. இந்த நாட்டில் வந்து எத்தனையோ பேர் திருமணம் செய்ய முடியாமல் அல்லது அதுக்கான நிதி பற்றாக்குறையால் நிறைய பேர் இன்றைக்கு அவதிப்படினோம். எங்களுக்கு ஒரு விடயம் சொல்லப்படுது என்னென்னா, அரை பவுன் தாலி, கையில் ஒரு தொகை பணம், அதை விட கூரை சாரியும் வந்து வழங்கப்படுது இந்த புது தம்பதியினருக்கு.
விட திடீரென ஏற்பாடு செய்த ஒரு தம்பதியும் வந்து நிற்கிது. அவர்களுக்கான நம்பர் வழங்கப்படலை. நான் நினைக்கிறேன் திடீரென இப்போ ஏற்பாடு செய்திருக்கணும். நூற்றி பத்து பேர் என்று சொல்லியிருக்கணும். நூற்றி எட்டுலேருந்து இப்போ நூற்றி பத்தாயிருக்கு. அது மட்டும் இல்லை, திடீரென்று இப்போ எந்த நம்பரும் வழங்கப்படாமல் ஒரு புது தம்பதியும் இதில் இணைஞ்சிருக்குன்றது எங்களுக்கு பார்க்க தெரியும். வந்து வெத்திலையில் என்ன வச்சு கொடுத்து கொடுத்து கொண்டு போயினோம்.
நாங்கெல்லாம் சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்கோம். என் மகள் வந்து லண்டனில் கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருக்கிறான். அவள் கல்யாணம் பண்ண சந்தோஷத்தை பார்த்து நான் நினச்சேன், மனைவி நான் நினச்சேன், இது மாதிரி கல்யாணம் மற்ற பேருக்கு செஞ்சு கொடுக்கணும். அதுக்காக நேர்த்தி கடன் பண்ணோம். ஒரு நூற்று நூற்று எட்டு பேருக்கு ஒரு தம்பதிகளுக்கு பண்ணணும். மூணு வருஷம் கஷ்டப்படுறோம், எப்படி பண்ணுறது எப்படி பண்ணுறது. இந்தியாவில் பண்ண பார்த்தா முடியல. கடைசியாக ஜெர்மனு எனக்கு ஃப்ரெண்ட் இருந்தது. அவர் கரெக்டாக அதெல்லாம் செலக்ட் பண்ணி அவர் இந்த நல்ல ஒகேஷனாக பண்ணார். இது வந்து எனக்கு ரொம்ப எங்கள் மனைவிக்கு எனக்கும் பிள்ளை, ஏன்னா மூத்த மகன், அவனுக்கும் ரொம்ப திருப்தியாக இருக்குது. இப்போ மனைவி பேசுவார்.
சரி, நீங்க என்னென்ன கொடுத்தீங்க இந்த திருமணத்துக்கு?
இல்ல இன்றைக்கு என்ன இவைக்கு பாருங்க பாருங்க என்ன கொடுத்துருக்குறீங்க?
நாங்கள் வந்து ஒரு இல்லை கேம் சொல்லுங்க கேம்.
இல்ல நீங்க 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 இல்ல நீங்க அவர் சொல்லிட்டார் முதல்ல உங்களுக்கு, நீங்க சொல்லுங்க.
ஒரு தாலி நாலு கிராம் தாலி, வேற வந்து வே- வேஷ்டி சால்வை, கூரை சாரி, வேற வந்து பத்தாயிரம் ருபீஸ். ஓகே,
என்ன
வேற என்னென்ன கொடுத்தோம்?
மற்றது அவைக்குரிய எல்லா இதர செலவு எல்லாம்.
ஆ, அவர் சந்தோஷமா இருக்கிறது தான் முக்கியம். நாங்கள் சந்தோஷமா இருக்கிற மாதிரி கடவுளை வந்து அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணி நல்லா சந்தோஷமா இருக்கணும். அதுக்காக தான் நாங்கள் இப்படி பண்ணோம்.
உங்களோட பூர்வீகம் யாழ்ப்பாணம்.
ஆ பூர்வீகம் அப்பா வந்து யாழ்ப்பாணத்தில் பிறந்தார்.
பூர்வீகம்
அம்மா சிலோன் தான், ஆனால் சிங்கப்பூரில் பிறந்தார். பூர்வீகம் யாழ்ப்பாணம். இப்போ அளவெட்டி.
அளவு
இப்படி விஷயத்தை செய்யணும்ன்ற யோசனை ஏன் வந்தது?
நான் இப்போ என்னோட மகளோட கல்யாணத்தை வந்து நான் லண்டனில் ஒரு சிறப்பான வருஷம் நான் லண்டனில் பார்த்து பார்த்தேன். இப்போ நான் நினைச்சேன், இவ்வளோ பணம் செலவழிக்கிறோம் ஒரு ஒரு கல்யாணத்துக்கு, இந்த பணத்தை வந்து ரொம்ப பேருக்கு செலவழிச்சு ரொம்ப பேர் குடும்பத்தை ச- சந்தோஷப்பட்டாங்க. அந்த எண்ணம் அப்போ வந்தது.
இந்த அந்த சந்தோஷத்தை வந்து மற்றவங்க சந்தோஷப்பட்டு அது மாதிரி சந்தோஷப்பட்டவங்க மற்ற தம்பதிகள் இருக்க அது மாதிரி சந்தோஷம் பார்க்கணும்னு நினச்சேன். என் மகளும் அஹ், க- கணவரும் சந்தோஷமா இருக்காங்க. அந்த அது வந்து நன்றியாக கடவுளுக்கு நான் வந்து இது பண்ணுறேன். நன்றி, அஹ், நன்- ந- நன்றிக்காரன் மாதிரி.
ஐயா நீங்கள் ஆ
இப்ப இதை பார்க்க எப்படி இருக்குது?
ஆ அது ரொம்ப சிறப்பாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
இப்ப இதை செய்து வச்சு
எல்லாம் மோ- எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுத்துறாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நல்ல செழிப்பாக நடந்திருக்கு. கடவுளுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். இது மாதிரி ஓகே இந்த சந்தர்ப்பத்தை கொடுத்து நாங்கள் சந்தோஷமா இருக்கோம். அவங்க நல்லா இருக்கணும். கல்யாணம் பண்ணுற ஒரு விஷயம், ஆனால் சந்தோஷமா கல்யாணம் பண்ணி இருக்கணும். நாங்கள் கல்யாணம் பண்ணி நாற்பத்தோரு வருஷம் ஆச்சு. நான் மூத்த மகன், இப்போ இவ- அவங்க மனைவி, அவங்க கூட சந்தோஷமா இருக்காங்க. அது மாதிரி இருக்கணும்.
ஒழுங்குபடுத்த ஜிஎஸ் மாருக்கு நன்றி சொல்லட்டும்.
இல்லை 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 அது அதாவது இன்றைக்கு செல்லச்சன்னதி ஆலயத்திலே அதாவது நூற்றி பத்து கல்யாணங்கள் நூற்றி பத்து கல்யாணங்கள் எங்களோட யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாகவும் சிங்கப்பூரை நிரந்தர வசிப்பிடமாகவும் கொண்ட திரு திருமதி டி டி துரை மற்றும் சுமதினி தம்பதிகள், அவர்களுடைய புத்திரன் எல்லோரும் இங்கே வந்து சிறப்பாக செல்வச்சன்னதி ஆலயத்திலே நடைபெற்றிருக்கின்றது. நாங்கள் நூற்றி பத்து பேர், முதல் நூற்றி எட்டு என்று இருந்த நாங்கள் பிறகு நூற்றி பத்தாக அது வந்தது. கடைசி நேரத்தில் இன்னும் ஒருவர் வந்தார். அப்போ அவருக்கு நாங்கள் அந்த தாலி செய்ய முடியலை, இருந்தும் இப்போது அவருக்கு மஞ்சள் கயிறு கட்டப்பட்டிருக்கிறது. அவருக்கும் அப்போ எல்லாருக்கும் நூற்றி பதினோரு பேருக்கு நாங்கள் இன்றைக்கு செய்து வச்சிருக்கிறோம். அவருக்குரிய தாலியும் பின்பு அவர்கள் அனுப்பி அவர்களுக்கு ஒப்படைப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். ஆனபடியே அந்த கல்யாணத்தை நாங்கள் அவர்கள் இதை முந்தி இந்தியாவில் செய்வோம் என்று அங்கே இங்கே செய்வோம் என்று தான் முதல் வலிக்கிட்டது. நாங்கள் இலங்கையை பூர்வீகமாக கொண்ட அவர்கள் இலங்கையிலே தான் செய்ய வேணும் என்று நாங்கள் எல்லோரும் விருப்பப்பட்டதுக்கு அமைய, என்ற எல்லோரும் இலங்கையர்கள். ஆனபடியே இலங்கையிலே எவ்வளவு மக்கள் போர்னால் பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கா, அவர்களுக்கு இதை செய்யணும் என்ற நோக்கத்தில் அவர்கள் இந்த உதவி இதை செய்திருக்கிறார்கள். உண்மையிலேயே அவர்களை நாங்கள் மனப்பூர்வமாக பாராட்டுகின்றோம். அவர்கள் தொடர்ந்தும் சில வாழ்வாதார உதவி திட்டங்கள் வழங்குவதற்கு ஆயத்தமாக இருக்கிறார்கள். அவர் என்ன நேற்று ஏர்போர்ட்லேருந்து வரைக சொன்னார், இந்த உமன் ஹெடக் ஃபேமிலி, அதாவது பெண்களை தலைமைத்துவமான குடும்பங்களுக்கு தாங்கள் வாழ்வாதார உதவி திட்டம் வழங்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார். ஆகையால் இன்னும் ஒரு சிறிது இது ஒரு இப்போ நெருக்கடியாக இருக்கிறபடியாக இன்னொரு ரெண்டு மூணு மாதம் கழித்து வாழ்வாதார உதவி திட்டமும் அவர்கள் வழங்க இருக்கின்றார்கள். ஆகையால் இப்படியான உதவி திட்டங்களை அவர்கள் சிங்கப்பூரில் புலம்பெயர்ந்து கனகாலமாக இருக்கு. ஆனால் இருந்தும் இங்கே வடமாகாணத்திலே அவர்கள் தமிழ் மக்களுக்கு உதவி செய்யணும் என்று இங்கே வந்து இதை செய்கிறார்கள். ஆனால் புலம்பெயர்ந்த மக்களும் இதை கருத்தில் கொண்டு இங்கே உள்ள மக்களுக்கு உதவி செய்ய முன்வர வேண்டும். மற்ற இந்த இந்த இதை முன்வந்து செய்ததற்காக திரு திருமதி துறை தம்பதிகள் அவர்களுக்கும் அவர்களுடைய புத்திரர்களுக்கும் பாராட்டும் வாழ்த்தும் தெரிவிக்கிறதோடு இந்த இவ்வளவு விடயத்தையும் எங்களுக்கு ஆர்கனைஸ் பண்ணி செய்து தந்தது வந்து யாழ்ப்பாண டிஎஸ் சுதர்சன் தலைமையிலான இந்த டிஎஸ் மேல எல்லாரும் சேர்ந்து எங்களுக்கு இந்த ஆட்களை செலக்ட் பண்ணி அதாவது தகுந்த முறையில் சரியான ஆட்களை தெரிவு செய்யணுமென்றக்காக ஒவ்வொரு யாழ்குடா நாட்டில் இருக்கிற பதினஞ்சு பிரதேச செயலகங்களில் ஊடாகவும் கிராம உத்தியோகத்தர் எல்லாற்ற உதவியோடையும் தான் இந்த குடும்பங்களை நாங்கள் தெரிவு செய்து சரியான முறையிலே இந்த திருமணத்தை நிறைவேற்றக்கூடியதாக இருக்கிறது. ஆகையால் அதை விட கோயில் நிர்வாகமும் எங்களுக்கு பூரண ஒத்துழைப்பு தந்தார்கள். அவர்கள் கோயிலுக்கு ஒரு திருமணத்துக்கு எடுக்கிற காசை விட அரைவாசி காசு தான் எடுத்திருக்கிறார்கள். உணவு விஷயத்துல கூட அரைவாசி காசு தான் எடுத்திருக்கிறார்கள். அப்படி இது எல்லோற்ற எல்லோருடைய பங்களிப்பிலேயும் இது ஒரு சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. ஆகையால் பிரதேச செயலர்கள், கோயில் நிர்வாகம், கிராம உத்தியோகத்தர் மற்றும் இந்த இந்த தம்பதிகள் எல்லோருக்கும் இந்த இந்த இது நல்ல வடிவாக நடைபெற்றிருக்கிறது. ஆகையால் இந்த எல்லோருக்கும் நன்றி சொல்வதுடன் இந்த நூற்றி பதினோரு குடும்பங்களும் எதிர்காலத்திலே சீரும் சிறப்புமாக வாழ வேண்டும் என்று இன்றைக்கு அவர்களை வாழ்த்தி நாங்கள் இந்த திருமணத்தை செய்து வைத்திருக்கிறோம்.